Goat படத்தோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆகி எல்லாராலையும் பெருசாக ரசிக்கப்பட்டு கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். என்றைக்குமே வந்து விஜயோட படங்களுக்கு வந்து இந்த ப்ரெஸ் மீட்லாம் வச்சதே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ட்ரெய்லர் விடுவாங்க, ஆடியோ லான்ச் வந்துடும், அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக படம் தான், இந்த மாதிரி தான் போகும். ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க. மேபி வந்து ஆடியோ லான்ச்சே இல்லைன்னு நினைக்கிறேன், அதனால வந்து இந்த ப்ரெஸ் மீட் வச்சாங்களான்னு தெரியல. அதில் venkat prabhu அப்புறம் ப்ரொடியூசர் அர்ச்சனா கல்பாத்தி கிட்ட வந்து கேட்கப்பட்ட கேள்விகள், அதுக்கு வந்து அவங்க என்னென்ன ஆன்சர் பண்ணியிருந்தாங்க, அதில் என்ன சரி தப்பு அப்படிங்கிறத பற்றி தான் வந்து இந்த வீடியோ இருக்க போகுது. அதில் முதல்ல வந்து venkat prabhuவோட டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள் கேட்டாங்க. இந்த மாதிரி விஎஃப்எக்ஸ்லாம் வந்து பார்த்து நிறைய கிரிட்டிசிசம் வந்துச்சு, பாட்டுக்கு வந்துச்சு, இதுக்கெல்லாம் என்ன ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து venkat prabhu சொல்லியிருந்தாரு, ஆமாம் அது உண்மைதான், பாட்டுக்கு மிக்ஸான ரிவ்யூ தான் வந்துச்சு. மேபி அது படத்தில் வந்து விஷுவலாக கிராஞ்சராக நீங்கள் படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த பாடலாம் பிடிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. இது போக என்ன சொல்லியிருந்தாருன்னா, டிஏஜிங் பற்றின ஒரு கிரிட்டிசிசம் இதுக்கு முன்னாடி ஸ்பார்க் சாங் வர வந்ததுக்கு வந்து ஃபேன்ஸ் வச்சது, எல்லாரும் ஆடியன்ஸ்லாம் வச்ச கிரிட்டிசிசம்க்கு என்ன ஆன்சர் பண்ணியிருந்தாருன்னா, அது எங்களுக்கே வந்து ஒரு லெசன் தான். இந்த மாதிரி எல்லாருக்கும் பழக்கப்பட்ட ஒரு முகமான விஜய் சார், ஒரு எவ்வளோ பெரிய ஃபேன் பேஸ் இருக்கிற ஒரு ஆக்டர், அவருக்கு வந்து அவர் கேரக்டர் வந்து டிஏஜிங் தேவைப்படுது அப்படிங்கிறத பண்ணும்போது பேக் ஃபயர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறத நான் உணர்ந்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டெவலப் பண்ணுறது தான் வந்து இந்த ட்ரெய்லர் டிலேவே அதனால தான் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விஜய் சாரே என்கிட்ட என்ன ரெக்வஸ்ட் வச்சிருந்தாருன்னா, அந்த லுக்கு வந்து பார்க்க என்ன மாதிரி இல்லாமல் இருந்துருச்சுன்னா அது பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி அவரே சொல்லியிருந்தாரு. அதனால அந்த ரெக்வஸ்ட்லாம் கேட்டு நாங்கள் திரும்ப ஒரு இது வந்து எங்களுக்கு ஒரு லெசன் தான், அதை லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஒரு பெரிய ஆக்டர் வச்சு இவ்வளோ பெரிய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணதில் கொஞ்சம் பார்த்து தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்போ இதெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இந்த ப்ரெஸ் மீட் ஆரம்பிக்கையிலே வந்து என்ன சொல்லிடுறாரு, பிஆர்லாம் வந்து என்ன சொல்லுவாருன்னா, இந்த மாதிரி அரசியல் சம்மந்தமான கேள்விகள் வேணால் படத்தை பற்றி மட்டும் கேளுங்கண்ணா, அதை தவிர எல்லாமே பண்ணுறாங்க ப்ரெஸ்ஸில். அதை தவிர ரிப்போர்ட்டர்ஸ் வந்து நிறைய எல்லா கேள்வியும் கேட்குறாங்க. அரசியல் வந்து இந்த கில்லி டைலாக் வச்சதுக்கெல்லாம் வந்து இந்த ரெஃபரன்ஸ் எதனால வந்துச்சு, தமிழ் குடியோட முப்பாட்டன் முருகனோட பாட்டு கடைசியில் வைக்கிறதுக்கு என்ன காரணம், இதுக்கெல்லாம் வந்து பொறுமையாக venkat prabhu வந்து கூலாக பதில் சொல்லிட்டு இருந்தாரு. ஒரு ஒரு இதில் வந்து டென்ஷன் ஆகி அப்படியே எந்திரிச்சு திட்டி பேசுகிற மாதிரி வந்து அப்படியே மழுப்பி கூலாக ஹேண்டில் பண்ணிட்டாரு அதை. அது மட்டும் கேட்கல, அரசியல் வந்து என்ன பிளான் வச்சுருக்காங்க, உங்கள் குடும்பத்துலேருந்து தமிழக வெற்றி கழகத்தில் யார் யாரெல்லாம் சேர போகிறா, அரசியல் பிளான் பற்றி உங்கள்ட்ட என்னென்னலாம் சொல்லியிருக்காரு, மாநாடு எப்போ வைக்க போகிறாரு, இந்த மாதிரி உங்களுக்கு அழுத்தம் வருதா, அதனால ஆடியோ லான்ச் வைக்கலையா, venkat prabhu சினிமாட்டிக் நியூஸ்லாம் கேட்குறாங்க. அப்போலாம் சொல்லவே இல்லை அவர். அப்புறம் அவர் வந்து லோகேஷை இமிட்டேட் பண்ணி அவர் அப்படியே வந்து லோகேஷை இமிட்டேட் பண்ணி ஒரு ஃபன்னியாக அதை கடந்து போகிறாரு. மங்காத்தா படத்தோட டைலாக் வந்து இது வச்சிருப்பாரு, இனிமேல் குடிக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் வச்சிருப்பாரு. அதை கூட கேட்டிருப்பாங்க. அஜித் சாரோட டைலாக் வந்து விஜய் சாரை யூஸ் பண்ண வைக்கிறது என்ன ஸ்ட்ராட்டஜி, அவரோட ஃபேன்ஸையும் வந்து பிடிக்கணுமா என்னங்கிறது. உடனே venkat prabhu வந்து இந்த மாதிரி ரிப்ளை பண்ணியிருப்பாரு. முதல்ல அது அஜித் சாரை பேச வச்சதும் நான் தான், விஜய் சாரை பேச வச்சதும் நான் தான், என் படத்தோட டைலாக் தான் நான் பேச வச்சேன், என் படத்தோட டைலாக் தான் நான் பேச வச்சேன், இப்போ லாமாடா கேள்வி கேட்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. அவர் எதுக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி எந்திரிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி கேப்டனோட கேமியோ இருக்கா, த்ரிஷாவோட கேமியோ இருக்கா, அந்த மாதிரி சர்ப்ரைஸ் எல்லாம் வந்து கேட்டு பிடிங்கிட்டு இருக்காங்க. ரொம்ப காலமாக வந்து நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் மீடியாலாம் இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு படம் வர்ற வர வெயிட் பண்ணுறதில்ல பெரிய ஆக்டர்ஸோட படம், அது என்ன, அது உள்ளே யார் யாரெல்லாம் நடிச்சிருக்கா, கதை என்னவா இருக்குது, எல்லாத்தையும் எல்லாத்தையும் கேட்டு வாங்கி பிடுங்கி வாங்கி போட்டு அவங்களுக்கு வியூஸ் பார்த்துடணும். ஆனால் அதில் வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலமெண்ட்டு, அந்த சர்ப்ரைஸ் ஃபேக்டர்ஸ் வந்து ஆடியன்ஸுக்கு உள்ளே வரும்போது மிஸ் ஆகுதுங்கிற ஃபீல்லாம் கிடையாது. இந்த இவ்வளோ இம்மெச்சூராக ஃபேன்ஸ் கூட கேள்வி கேட்க மாட்டாங்க. எல்லா வார்னிங்கும் கொடுத்தும் அரசியல் பற்றின கேள்விகள் வேண்டாங்கிறத சொல்லியும் அதுக்கப்புறம் venkat prabhu அவங்க கேட்பாங்கன்னு தெரிஞ்சு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாரு. என்ன மேட்ருனா, இதில் வந்து இந்த டீமு பாட்டு விசில் போர்டு பாட்டி அது இதுன்னு வந்து நாங்கள் முன்னாடியே இந்த பிளான் இல்லாமல் வச்சுட்டோம். அவர் வந்து அரசியலுக்கு வரப்போறேன்னு அறிவிச்சதுக்கப்புறம் இதோட மீனிங் வந்து நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்கிறது வாய்ப்புகள் இருக்குது அது மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த கோ ட்ரெய்லர்லேயே வருதுல்ல, இந்த டீமோட லீடர் இவர் தான் அப்படி அது இதுன்னு வருதுல்ல, இதையும் வந்து அப்படி ட்விஸ்ட் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது அவர் கிளாரிஃபை கொடுத்தும் வந்து வேற வேற ஆட்கள் வந்து வேற வேற மாதிரி அந்த கேள்வி வந்து ட்விஸ்ட் பண்ணி திரும்ப திரும்ப அரசியல் ரீதியாக வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன் இங்கிலீஷில் வைக்கிறீங்க டைட்டில், இங்கிலீஷில் டைட்டில் வச்சுட்டா இங்கே முப்பாட்டர் முருகர் பாட்டை வந்து போடுறீங்க அப்படின்லாம் கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன் இப்போ இங்கிலீஷில் வச்சனால வந்து முப்பாட்டர் முருகர் பாட்டை வந்து அதில் வைக்கக்கூடாதுன்னு எதுவும் சட்டம் இருக்கா? இல்லை, அது அவர் தெளிவாக சொல்றாரு, இந்த மாதிரி பெரிய ஹீரோனா எல்லா சைடும் வந்து அந்த டைட்டில் வந்து ரீச் ஆகணும், அதுக்காக வைக்கணும், அதில் பிஸ்னஸ்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. அதை அதெல்லாம் கேட்டுட்டு ஏன் முப்பாட்டார் அப்படி இன்னொருத்தர் கேட்குறாரு, கோட்டு பிரியாணி வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், அது என்ன கோட்டு இது என்ன கோட்டு, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரி சம்மந்தம் இல்லாமல் பாடவும் செய்வேன். அந்த மாதிரி எப்படி எப்படியோ இந்த ஃபேன்ஸ் கூட வந்து ஃபேன் தியரிஸ், இந்த விபி சினிமாட்டிக் நியூஸ் அதெல்லாம் எதுவுமே எந்த கேமையோ எதுவாக இருந்தாலும் நாங்கள் படத்தை போய் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. என்னதெல்லாம் கேட்டு பிடுங்கலாம், கதை எப்படி இருக்கும், விட்டா வந்து ஸ்கிரிப்ட் பேப்பர் பவுண்டட் ஸ்கிரிப்ட் வரை கேட்பாங்க போல. அதை அப்படியே கொடுத்துட்டீங்கன்னா அங்கே அலேக்கா அப்படியே பிடிஎஃபாக வந்து அப்லோட் பண்ணிடுவோம், ஃபேன்ஸ் பார்த்து படிச்சுக்கிட்டு எங்களுக்கு வியூவர்ஷிப் வந்து ஏற்றிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. எதுக்கு வந்து இன்னொருத்தர் கேட்குற என் தலைவன் என் தலைவன் என் தலைவனோட இது தமிழக மக்கள் கழகம்ன்றாரு, கட்சி பேரே தப்பு, அங்கே அவுட்டு. அவர் வந்து ஏன் உங்களுக்கு ட்ரெண்ட் செட் பண்ண தெரியல, ஏன் அவரோட பழைய டைலாக்ஸ் எடுத்து வைக்கிறீங்க, எதுக்கு திரும்ப திரும்ப அதை வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து ஒர்க் ஆகும் தியேட்டர் மெட்டீரியல்னு நினச்சி நான் எழுதுறேன், அதுக்கு சாரோட ஃபேன்ஸ்லாம் வந்து கிளாப் பண்ணுவாங்கன்னு நினச்சி வைக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன ட்ரெண்ட் செட் பண்ண தெரியல, இதுதான் படத்தோட டைலாக் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்லாம் கேட்குறாரு. படத்தில் இது போக இன்னும் நிறைய டைலாக்ஸ் இருக்குது, நான் எல்லாத்தையும் ரிவீல் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் சொல்லியும் வந்து திரும்ப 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 பேசுகிறேன், நீ திரும்ப திரும்ப பேசுறீங்க மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே ப்ரெஸ் மீட்டுக்கு பிரேம்ஜி தான் வந்தார். அவர் வாட்டுக்கு செவனேன்னு உட்காந்துருக்காரு. அவரை அவரையும் சந்தில் இழுத்து விட்டு அடி வாங்க வைக்கிற மாதிரி அரசியல் அவரையும் எம்எல்ஏ ஆக்கக்கூடாது, தமிழக மக்கள் கழகம். அவர் வந்து venkat prabhu கேட்குறாரு, இப்போ உங்கள் குடும்பத்தில் உள்ளதை நான் வந்து கேட்குறேன்னா என்ன நடக்குது என்ன ஏதுன்னு, அந்த மாதிரி நான் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் சொல்கிறாரு. இதெல்லாம் மற்றவங்களாம் இருந்தால் எப்படியா இருந்தாலும் காண்டாய் கத்தி விட்டுருப்பாங்க. இவர் வந்து எப்படியோ கூலாக ஹேண்டில் பண்ணுறாரு. எப்படி அவர் டான்ஸ் பண்ணாருன்னா, நான் வேணா கேட்டு சொல்கிறேன் என் ஃபேமிலியில் நீ சேர்றியா இல்லை நீ சேர்றியா நீ சேர்றியான்னு கேட்டு நான் வேணா உங்களுக்கு அடுத்த தடவை வரும்போது சொல்கிறேன். இந்த தெரி படத்தில் ஒரு டெம்ப்ளேட் வரும்ல, இந்த சாக்லேட் சாப்பிடு அப்படின்னு எடுத்து கொடுப்பாங்களே, அந்த மாதிரி டீல் பண்ணார். கோட்டு படத்தில் வந்து பிரசாந்த் இருக்காரு, மைக் மோகன் இருக்காரு, விஜய்க்கு காதல் பாடல்கள் இந்த மாதிரி அவங்களுக்கே இல்லைன்னு கேட்குறாங்க. என்ன அது?
அவரே சொல்கிறாரு, இல்லை உங்களுக்கு இந்த கேள்வி கேட்குறவங்களுக்கு உண்மையிலே அந்த சென்ஸ் இல்லையா என்ன ஏதுன்னு தெரில. விஜய் படம் அவருக்கு என்ன மாதிரி ஃபேன் பேஸ் இருக்குது, இந்தியா ஃபுல்லாக என்ன மாதிரி ஒரு இடத்துல இருக்காரு, அதில் வந்து பிரசாந்த் மைக் மோகனுக்கு வந்து காதல் பாடல்களை வச்சு வா வேணும்னு யாரும் கேட்டுட்டு இருக்காங்களா? இதில் வந்து இளையராஜா ஏன் பாடலன்னு ஒரு கேள்வி வேறு. சரி, அது கூட ஒரு ஃபேமிலி மேட்ரு, ஏன் எல்லாம் கங் கங்கை அமரன்லாம் பாட்டு எழுதியிருக்காருங்கிறப்ப இளையராஜா ஏன் பாடியிருக்கக்கூடாதுன்னு ஒரு கேள்வியாக வச்சுக்கலாம். இதெல்லாம் என்ன கேள்வி? இது ஆக்ஷன் படங்கிறதான் ட்ரெய்லர்லேயே காட்டுறாங்க. இதில் ஹீரோ யார்? இந்த படம் வந்து எதனால் சேல் ஆகுது? விஜய்ங்கிற ஒரு பேர் இருக்கனால சேல் ஆகுது. இதில் வந்து மைக் மோகனுக்கு ஒரு பாட்டு வைக்கல, பிரசாந்துக்கு ஒரு டாப் ஸ்டார் பிரசாந்துக்கு ஒரு பா பாட்டு வைக்கல அப்படின்னு. மைக் மோகனுக்கு வந்து மௌனராகம் இதை வந்து யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணுங்க, பிரசாந்துக்கு வந்து ஜீன்ஸ் யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணுங்கன்னு கேட்பாங்க போல.
சங்கீத மேகம்.
Venkat Prabhu கேட்குறாரு அப்புறம், இல்லை ஒரு ஆக்ஷன் படம் தான் நான் காட்டுறேன், இந்த மாதிரி நான் பிரசாந்துக்கு ஒரு பாட்டு மைக் மோகனுக்கு ஒரு பாட்டுன்னு வச்சிருந்தேன், விஜய் சார் ஃபேன்ஸ் என்ன என்ன பண்ணுவாங்க படம் பார்த்துட்டு அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் ஒரு விஷயம் வந்து ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆன நியூஸ் தான், விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலமாக கொண்டு வர போகிறதா ஒரு தகவல் வந்து பரவிட்டு இருந்துச்சு. அது வந்து பிரேமலதா விஜயகாந்த் கூட ஆமாம் கேட்டிருந்தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ Venkat Prabhu வந்து அது உண்மையானு கேட்கும்போது அதான் அவங்களே சொல்கிறாங்களா அப்புறம் என்ன அதை அதை எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டார். தோனிக்கும் தளபதி விஜய் அவர்களுக்கும் வந்து உள்ள சிமிலாரிட்டிஸ் கேரக்டரில் என்ன அப்படின்னு கேட்கும்போது அவர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு. நானும் வந்து தோனியோட ஃபேன் தான் எல்லாரும் மாதிரியும், அதுக்காக நான் வந்து அவரோட க்ளோஸாலாம் பழகுனது கிடையாது. விஜய் சார் கூட ஒரு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கேன், அதனால் எனக்கு அவரோட குவாலிட்டிஸ் தெரியும். தோனி கூட நான் பழகுன்னு நான் உங்களை மாதிரியே டிவியில் உட்காந்து பார்த்தது, ஸ்டேடியமில் உட்காந்து பார்த்தது தான், மற்றபடி எனக்கு பர்சனலாக எதுவும் தெரியாது. உடனே நான் சிஎஸ்கே பற்றி வைக்கிறேங்கிறக்காக தோனி வந்து எனக்கு சித்தப்பா பையன் மாதிரி பேசக்கூடாதுங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். இப்படி காண்டான கேள்வி எழுப்பப்பட்ட சபையில் venkat prabhu வந்து அதை கலகலப்பாக கூலாகவே ஹேண்டில் பண்ணிட்டாரு. மற்ற டேரக்டர்ஸோ இல்லை வேறு யாரோ வந்து அவ்வளோ கூலாகலாம் ஹேண்டில் பண்ணியிருப்பாங்களா, ஹியூமரஸாக வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பாங்களா என்னன்னு தெரில. கடைசியில் அந்த சினிமாட்டிக் நியூஸையும் வந்து ஒரு தன் பாணியிலே வந்து லோகேஷ் கனகராஜை இமிடேட் பண்ணி முடிச்சு விட்டாரு. ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு படத்தை பார்க்க போகிறோம். அதுக்குள்ளே அவங்க வந்து கதையை கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டு பிடுங்கி எடுத்துருவாங்க போல். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க பார்க்கலாம் அப்படின்னு venkat prabhu சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி நம்மளும் goat படம் வந்து எப்படி இருக்குது, ட்ரெய்லர் மாதிரியே எல்லாரும் சாட்டிஸ்ஃபை பண்ணுதாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.